திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நடைபெறக்கூடிய கந்த சஷ்டி விழா பற்றியும் சூரசம்ஹார விழா பற்றியும் யாருமே தெரியாதவங்க இருக்க முடியாதுங்க. கந்த சஷ்டி விழா அனைத்து முருகன் கோவில்களிலுமே நடைபெறும் அப்படின்னாலும் கூட திருச்செந்தூரில் நடைபெறக்கூடிய கந்த சஷ்டி ரொம்பவே வித்தியாசமானதாகும். கந்த சஷ்டி பற்றி பலரும் தெரியாத தகவல்கள் என்ன? கந்த சஷ்டி விழா திருச்செந்தூரில் எப்பொழுது தொடங்குகிறது, சூரசம்ஹாரம் எப்பொழுது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கந்த சஷ்டி விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு தொடங்குதுங்க. அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வரை நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மாலை நான்கு மணிக்கு சூரசம்ஹார விழாவானது நடைபெற இருக்குது. இந்த திருவிழாவில் சுமார் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொள்வாங்க அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக இருக்கக்கூடியதாங்க திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலாகும். முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் இருந்தாலும் அதில் திருச்செந்தூருக்கு மட்டும் தனி சிறப்பு இருக்குதுங்க. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் தன்னுடைய அவதார நோக்கமான சூரனை சம்ஹாரம் செய்த தலம் திருச்செந்தூர் தலம் அப்படின்னும் அழைக்கப்படுது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கோவில்களில் ஒன்றாகவும் சொல்லப்படுது. பல அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்த இந்த கோவில் தமிழகத்தில் அதிகமான பக்தர்கள் வந்து செல்லக்கூடிய கோவிலில் ஒன்றாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா அதிகமான உண்டியல் வசூல் பெறும் கோவில்களில் இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலும் ஒன்றாகும். இந்தியாவில் பெரிய கோவில் பரப்பு அடிப்படையில் இதுவும் ஒன்றாக சொல்லப்படுதுங்க. மேலுமே Singapore, Malaysia, Ilangai, England, Australia போன்ற நாடுகளிலிருந்து பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு வருகை தராங்க. இந்தியாவில் அதிகமாக பார்க்கப்படக்கூடிய கோவில்களில் இதுவும் ஒன்றாகும். இந்த ஆலயத்தில் ராஜகோபுரம் மேற்கு திசையில் அமைந்திருப்பது தனிச்சிறப்பாகவும் சொல்லப்படுது. இந்த கோவில் மன்னர்களால் கட்டப்படலைங்க, மாறாக மூன்று புனித துறவிகளாக கட்டப்பட்டதாகும். துறவிகளால் கட்டப்பட்ட கோவில்களில் இது மிகப்பெரிய கோவிலாகவும் சொல்லப்படுது. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அறுபடை வீடுகளில் ஐந்து படை வீடுகள் பார்த்திங்கன்னா மலை மீது அமைஞ்சிருக்குதுங்க. திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையிலும் தரையிலும் அமைந்திருக்குது அப்படின்னும் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் கடலுக்கு ரொம்பவே பக்கத்தில் இருக்கக்கூடிய மலைக்கோவில் என்பது சரியானதாகுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா முருகன் குடிகொண்டிருக்கக்கூடிய இந்த மலைக்கு சந்தன மலை என்றும் பெயர் இருக்குதுங்க. இது மலைக்கோவில் தான் என்பதற்கு சான்றாக இருப்பது இங்கு இருக்கக்கூடிய வள்ளி குகை கோவிலாகுங்க.
அது மட்டும் இல்லாமல் பஞ்சலிங்கம் அமைந்திருக்கக்கூடிய சன்னதி, பெருமாள் சன்னதி போன்றவையாகுங்க. கால மாறுபாடுகள் நாளாக இது கடற்கரை கோவிலாக மாறி இருக்குது அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் பணக்கார கோவில்களில் இந்த கோவிலும் ஒன்றாக சொல்லப்படுது. வங்காள விரிகுடா கடற்கரையின் கடலுக்கு மிக பக்கத்தில் வெறும் இருநூறு மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஆலயம் இந்த ஆலயம் ஆகுங்க. இந்த ஆலயத்தோட ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரம் கொண்டதாகுமே. இன்றுமே ஒரு மர்மமாகவும் இருக்குதுங்க. பண்டைய தமிழர்களின் கோவில் கட்டடக்கலை மற்றும் உச்சக்கட்ட சிவில் இன்ஜினியர்களுக்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகவும் இந்த ஆலயம் இருக்குது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கந்த சஷ்டி விழா வருஷ வருஷம் வெகு சிறப்பாக நடைபெறும் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. இந்த விழா பார்த்திங்கன்னா ஆறு நாட்கள் மட்டுமே கொண்டாடப்படுது. சில கோவில்களில் பார்த்திங்கன்னா சஷ்டிக்கு அடுத்த நாள் முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணத்தோடு சேர்த்து ஏழு நாட்கள் இந்த கந்த சஷ்டி விழாவானது கொண்டாடப்படுதுங்க. ஆனால் கந்த சஷ்டி விழா தோன்றிய திருத்தலமான திருச்செந்தூரில் இந்த விழா பன்னிரெண்டு நாட்கள் நடைபெறும். முதல் ஆறு நாட்கள் கந்த சஷ்டி விரதம் மற்றும் சூரசம்ஹாரம் போன்றவை நடைபெறுங்க. ஏழாம் நாள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் மற்றும் தெய்வானையுடன் திருக்கல்யாணமானது நடைபெறும். இது மட்டும்தான் பெரும்பாலானோருக்கு தெரிஞ்ச விஷயங்க. திருக்கல்யாணத்தோடு சேர்த்து மகா கந்த சஷ்டி விழா நிறைவடைந்து விட்டது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு கந்த சஷ்டி விழாவானது தொடங்குங்க. சூரசம்ஹாரத்திற்கு அடுத்த நாள் ஐந்தாவது நாளில் இறைவன் தன்னுடைய திருக்கல்யாண கோலத்தில் ஊஞ்சல் சேவையில், அதாவது ஊஞ்சலில் அமர்ந்த நிலையில பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். மேலுமே பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு முருகப்பெருமான் சாந்தப்படுத்துவதற்காக பல உற்சவங்களானது நடைபெறுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் விடையாற்றி உற்சவத்திற்கு பிறகே கந்த சஷ்டி விழாவானது நிறைவடையுதுங்க. மகா கந்த சஷ்டி விரதத்தில் மிளகு விரதம், இளநீர் விரதம் என பல விரதங்கள் கடைபிடிக்கப்படுதுங்க. இந்த கந்த சஷ்டி விழா பார்த்திங்கன்னா ஏழு நாட்கள் மட்டுமே கடைபிடிக்கக்கூடிய விரத வழிபாட்டு முறையாகும். இன்னுமே தீவிரமான முருக பக்தர்கள் பார்த்திங்கன்னா முருகப்பெருமானிடம் அவங்க வைத்த வேண்டுதல்கள் நிறைவேற வேணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே கடுமையாக நாற்பத்தெட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டலத்துக்கு கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பாங்க. இந்த பக்தர்கள் பார்த்திங்கன்னா மாலை அணிந்தோ இல்லைன்னா அணியாமலையோ கூட இந்த விரதத்தை கடைபிடிப்பாங்க. மகா கந்த சஷ்டி விரதத்தை தொடங்கக்கூடியவங்க விரதத்தை தொடங்குவதற்கு முதல் நாளே உங்களுடைய வீட்டையும் உங்களுடைய வீட்டு பூஜை அறையும் நீங்கள் சுத்தமாக தயாராகவும் வைக்க வேணுங்க. விரதம் தொடங்கக்கூடிய நாளில் பார்த்திங்கன்னா காலை நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் நீங்கள் எதற்காக விரதம் இருக்க போகிறீங்களோ, என்ன வேண்டுதலுக்காக நீங்கள் விரதம் இருக்க போகிறீங்களோ அதை முருகப்பெருமானிடம் சொல்லி நீங்கள் வேண்டிக் கொண்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கலாங்க. கோவிலுக்கு செல்ல முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே ஒரு பேப்பரில் உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவோ அதை எழுதி முருகனுடைய பாதத்தில் வைத்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாங்க.
காலை எழுந்ததும் குளித்து முடித்து ஏழு மணிக்கு முன்பாக முருகப்பெருமானுக்கு பூ போட்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேணும். காலை மாலை என இரண்டு நேரத்திலையுமே நீங்கள் இரண்டு நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. விரதத்தை தொடங்கக்கூடிய காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் பால் இல்லைன்னா பழம் இல்லைன்னா கற்கண்டு போன்ற எளிமையான முறையில் உங்களால் என்ன முடியுதோ அது நெய்வேத்தியமாக படைத்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. அதற்கு பிறகு தீப தூப ஆராதனை காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. நீங்கள் பூஜை செய்யும்போது ஓம் சரவணபவா என்ற மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. அப்படி உங்களால் சொல்ல முடியலன்னா உங்களால் முடிஞ்சால் நீங்கள் எழுதி கூட நீங்கள் வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாங்க. மகா கந்த சஷ்டி காலத்தில் முருகப்பெருமானிடம் நீங்கள் என்ன வேண்டுதல்கள் வைக்கிறீங்களோ அதற்கு ஏற்றபடி ஏதேனும் ஒரு திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், வேல்மறல் நீங்கள் தினமும் கேட்கலாங்க. இல்லைன்னா படிப்பது ரொம்பவே சிறப்பானதாகும். தினமும் நீங்கள் தலைக்கு குளிக்க தேவையில்லைங்க. செவ்வாய்க்கிழமை நாள் மற்றும் வெள்ளிக்கிழமை நாளில் தலைக்கு குளித்தாலே போதுங்க. இந்த விரதத்தை கடைபிடிக்கும் போது இல்லறத்தில் இருந்தால் அடுத்த நாள் வீட்டை சுத்தம் செய்து தலைக்கு குளித்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. வாரம் ஒரு முறை வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்தாலே போதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா இந்த கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய நாட்களில் விரதம் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. வீட்டில் இருக்கவங்களுக்கு அசைவம் சமைத்து கொடுக்கலாங்க, அதில் தவறு ஒன்றும் கிடையாது. வீட்டில் அசைவம் சமைத்தால் அடுத்த நாள் உங்களுடைய வீட்டை நீங்கள் சுத்தம் செய்து பூஜை அறையும் சுத்தம் செய்து அதற்கு பின்னாடி உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கலாங்க. பெண்கள் பார்த்திங்கன்னா மாதவிடாய் காலத்தில் வீட்டில் இருப்பவங்களை தீபம் ஏற்ற சொல்லிவிட்டு பூஜை அறைக்கு வெளியில் நின்று நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. முதல் நாள் மற்றும் முடியும் நாள் மட்டுமே ஒரு வேளை விரதம் இருந்தால் போதுங்க. அது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். அன்றைய நாளில் முருகப்பெருமானுக்கு வைக்கக்கூடிய நெய்வேத்தியத்தை மட்டும் ஒரு வேளை சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை கடைப்பிடிக்கலாங்க. நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் முடிந்ததும் அடுத்த நாளே நீங்கள் அசைவம் சாப்பிடக்கூடாதுங்க. குழந்தை பாக்கியத்திற்காக நாற்பத்தி எட்டு நாட்கள் மகா கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க செவ்வாய்க்கிழமை நாளில் உங்களுடைய வீட்டில் சாட்கோண கோலம் போட்டு ஆறு வெற்றிலை தீபம் ஏற்றி வேல்மாறல் மற்றும் ஜெகமாயே புற்று என தொடங்கும் திருப்புகழை படிக்க வேணுங்க. தினமும் கந்த சஷ்டி கவசம் இல்லைன்னா ஓம் சரவணபவ மந்திரத்தை சொல்றது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். நீங்கள் மகா கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய காலத்தில் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் அன்னதானம் கொடுக்கலாங்க. குழந்தைகள் படிப்பதற்கு உதவி செய்வது போன்றவை செய்வதன் மூலமாக முருகப்பெருமானுடைய அருளானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த பதிவில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி கோவிலில் சூரசம்ஹார விழா எப்பொழுது தொடங்குகிறது, கந்த சஷ்டி விழா எப்பொழுது தொடங்குகிறது, கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பதற்கான விதிமுறைகள் என்ன அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் திருச்செந்தூர் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க.